கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 10ஆம் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில சோர்வு வரலாம், பலகீனம் வரலாம், வருத்தம் வரலாம், வேதனை வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம். எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே முடித்தார் அப்படின்னு விசுவாசிக்கணும். என் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு என் நோய்களை சுமந்தார் என்று மத்தேயு 8:17 சொல்லுகிறது. நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று. அவர் யோவான் 8:46 சொல்லுகிறது, பாவம் இல்லாதவர். 2 கொரிந்தியர் 5:21 சொல்லுது, பாவம் அறியாதவர். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல பாவம் செய்யாதவர், பாவம் இல்லாதவர், பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான், ஒரு மகாராஜா, இயேசு ராஜா என்னுடைய மீறுதலுக்காக அவர் காயப்பட்டாரே, அது நான் நினைக்கணுங்க. மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறித்த தியானம் உங்களுக்குள்ள இல்லைன்னா அந்த ரட்சிப்புல தவறு இருக்குன்ற அர்த்தம். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கல்ல, அப்பப்ப கீழே இறங்குறது, அப்பப்ப மேலே ஏறுறது, வேத வாசிக்க முடியலன்றீங்க, ஜெபிக்க முடியலன்றீங்க, ஆராதனைக்கு போறதுக்கு சரியான நேரத்தை ஒதுக்குறது இல்லை, எவ்வளவு காரியங்கள். ஆனா இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் முடித்தார். பாவத்தை முடித்தார், சாபத்தை, மீறுதலை, அக்கிரமத்தை, அநியாயத்தை, எல்லா விதமான காரியத்தையும் உங்க வாழ்க்கையிலிருந்து பிடுங்கி எடுத்து அதை சிலுவையில் அறைந்தார். உங்க வாழ்க்கையில பாவம் இல்லைங்க, சாபம் இல்லை. ஏன்? எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. எங்க அறையப்பட்டிருக்கிறது? சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. நீங்க சிலுவையை நோக்கி, அதான் பவுல் சொல்லுகிறாரு, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறு எந்த குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். இந்த உலகம் என்னை மேற்கொள்வதில்லை, இந்த உலகத்துக்கு நான் சொந்தக்காரன் அல்ல, இந்த உலகம் என்னை விட்டு சிலுவையில் அறையப்பட்டு விட்டது, நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். இந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சிலுவை குறித்ததான காரியத்தை சொல்லுகிறார். கலாத்தியர் 5:24 கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசையையும் சிலுவையில் அறைந்திருக்க. உங்க வாழ்க்கையில பாருங்க, பாவம் சிலுவையில, மீறுதல் சிலுவையில, அக்கிரமம் சிலுவையில, சாபம் சிலுவையில.
மாம்சமும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில. எல்லாம் சிலுவைக்கு போயிட்டுங்க. இப்ப நீங்க விடுதலையா வாழலாமே, மகிழ்ச்சியா வாழலாமே, சமாதானமா வாழலாமே, சந்தோஷமா வாழலாமே, இந்த இயேசுவை துதித்து கொண்டே இருக்கலாமே. அதனால தான் ஏசாயா சொல்றா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். துதிக்கிற கூட்டமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். துதிக்க துதிக்கத்தான் எரிகோவின் அலங்கம் விழுந்தது. உங்க துதியினுடைய சத்தத்தினால தான் கோட்டைகள் தகர்க்கப்படும். எரிகோ கோட்டை தகர்க்கப்படும் போல உங்க வாழ்க்கையில வழிமறிக்கிற எல்லா கோட்டைகளும் தடைகளும் தகர்க்கப்படுவதற்கு உங்க வாய்களை திறக்கணும், துதிக்கணும். அதான் உன் வாயை விரிவாய் திற, அதை நன்மையினால் நிரப்புவேன் என்று சொன்ன ஆண்டவர் சொன்னார். வாழ்க்கையில நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்க்கணும். வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும். வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லக்கூடாது, வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கணும். யாருக்குள்ள? இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும். இயேசு உள்ள வந்த பிறகு பாவம் வெளியே போயிடுச்சு, சாபம் வெளியே போயிற்று, மீறுதல் போயிற்று, அக்கிரமம் போயிற்று, எல்லா அநியாயம் எல்லா சுத்தங்களும் போயிற்று. எல்லாம் போன பிறகு இப்ப கிறிஸ்து உங்களுக்குள்ள எப்படி இருக்கிறாரு? நீதிபரராய் இருக்கிறார், பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பிதாவுடைய சமூகத்தில் நமக்காக பரிந்து பேசுகிற உள்ளே இருக்கிறார். உள்ளே இருக்கிற எப்படிப்பட்டவர்? சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவர். மத்தேயு 11:29 சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவனாய் இருக்கிறேன். சாந்தம் உள்ளவராய், மனத்தாழ்மை உள்ளவராய், அன்புள்ளவராய், இரக்கம் உள்ளவராய், மன்னிக்கிறவராய், நமக்காக பரிந்து பேசுகிறவராய். எப்படிப்பட்ட ரட்சகருங்க, எப்படிப்பட்ட ஆண்டவர்! நம்முடைய வாழ்க்கையில முழுவதும் நமக்காகவே வந்தார், நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே மரித்தார், நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், நமக்காக உயிர்த்தெழுந்தார், நமக்காக பிதாவுடைய சமூகத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், நமக்காக ஒரு ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்துகிறார், நமக்காக திரும்பி இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவரை விசுவாசிக்கணும்னா பாடும் மரணம் உயிர்த்தெழுதலை குறித்ததான அறிவும் தெளிவும் நமக்கு இருந்தால்தான் இந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும், ஜெயமாய் மாற்ற முடியும். உங்க காரியம் ஜெயமாய் முடியணும். எப்படி அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார்ல, அந்த வெற்றியை நீங்க அனுபவிக்கணுங்க. வெற்றியோட வாழ்றீங்களா, இல்ல தோல்வியோடு வாழ்றீங்களா? வருத்தத்தோடு வாழ்றீங்களா, இல்ல மன மகிழ்ச்சியா வாழ்றீங்களா? இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. எத்தனை காலம் தான் வருத்தத்தோடு வாழ்வது, துக்கத்தோடு வாழ்வது, பாவத்தோடு வாழ்வது, சாபத்தோடு வாழ்வது, மீறலோடு வாழ்வது, தரித்திரத்தோடு வாழ்வது, கஷ்டத்தோடு வாழ்வது, சமாதானம் இல்லாமல் வாழ்வது, சந்தோஷம் இல்லாமல் வாழ்வது, மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்வது, களிகூர்தல் இல்லாமல் வாழ்வது, அது என்ன வாழ்க்கை? கிறிஸ்துவுக்குள்ள நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன்னு சொல்லுங்க, பழையெல்லாம் ஒழியும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியா நல்ல நேரத்தில் நம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் முடித்து ஆண்டவரே சிலுவையில வெற்றி சிறந்த அந்த வெற்றியை நாங்கள் அனுபவித்து வாழ உதவி செய்கிற உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.